வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இனிமேல் இவர்கள் 2 பேர் தேவையில்லை, ரோஹித் சர்மா எடுத்த அதிர்ச்சி முடிவு. அதாவது தென்னாப்பிரிக்கா அணியுடனான இந்திய அணி படுதோல்வி அடைந்த நிலையில் 2 பந்து வீச்சாளர்கள் மீது ரோஹித் சர்மா கடும் கோபத்தில் இருப்பதாக பிசிசிஐ வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன் காரணமாக இந்திய டெஸ்ட் அணியில் வேகப்பந்து வீச்சாளர் ஆவேஷ்கான் சேர்க்கப்பட்டு இருக்கிறார். முன்னதாக அனுபவ வேகப்பந்து வீச்சாளர் முகமது சமி காயத்தால் தொடருக்கு முன்பே நீக்கப்பட்ட போது அவருக்கு மாற்று வீரரை இந்திய அணி அறிவிக்காமல் இருந்தது. இந்திய அணியில் பும்ரா, முகமது சிராஜ் இருப்பதால் அவர்களோடு பிரசித் கிருஷ்ணா மற்றும் சர்துல் தாகூரை வைத்து தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தலாம் என கேப்டன் ரோஹித் சர்மா திட்டம் போட்டு சமிக்கு மாற்று வீரராக யாரை சேர்க்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். ஆனால் முதல் டெஸ்ட் போட்டியில் பும்ராவை தவிர மற்ற 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் சொதப்பியதால் இந்திய அணியில் இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியையும் சந்தித்து உள்ளது. குறிப்பாக சர்துல் தாகூர் மற்றும் பிரசித் கிருஷ்ணா சேர்ந்து 39 ஓவர்களில் 194 ரன்களை வாரி இறைத்து இருந்தார்கள். அதாவது ஓவருக்கு 5 ரன்கள் கொடுத்து இருந்தார்கள். முகமது சிராஜ் முதலில் மோசமாக ரன்களை கொடுத்த போதும் பின்னர் ரன்களை கட்டுப்படுத்தி ஆறுதல் அளித்தார். அனுபவ வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா மற்றும் அஸ்வின் மட்டுமே சராசரியாக ஓவருக்கு 3 ரன்களுக்கு குறைவாக ரன்களை கொடுத்து இருந்தார்கள். இந்த நிலையில்தான் அதிக ரன்களை வாரி இறைத்த சர்துல் தாகூர், பிரசித் கிருஷ்ணா மீது பெரும் அதிருப்தியில் இருந்த ரோஹித் சர்மா பத்திரிகையாளர் சந்திப்பில் அணியில் வாய்ப்பு கொடுத்தால் நன்றியுடன் ஆடி அணிக்கு தேவையான செய்ய வேண்டும் என்றும் பேசி தனது கோபத்தை காட்டியுள்ளார். இந்த நிலையில்தான் அவர்கள் இருவரையும் வைத்துக்கொண்டு இரண்டாவது டெஸ்ட் போட்டியை சந்தித்தால் அது பெரிய சிக்கலாக மாறும் என்பதால் ஒரு நாள் தொடரிலும் T20 தொடரிலும் சிறப்பாக செயல்பட்ட ஆவேஷ்கானை அணியில் தேர்வு செய்யுமாறு கூறியிருக்கிறார் ரோஹித் சர்மா. பிசிசிஐயும் ஆவேஷ்கானை அதிகாரப்பூர்வமாக டெஸ்ட் அணியில் சேர்த்து உள்ளது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பிரசித் கிருஷ்ணா, சர்துல் தாகூர் நீக்கப்பட்டு ஆவேஷ்கான், முகேஷ்குமார் அணியில் சேர்க்கப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது என்றும் பிசிசிஐ வட்டாரத்தில் கூறி வருகிறார்கள். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.